ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒருத்தங்க கிட்ட தேடி தேடி போய் பேசுவோம். ஆனால் அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்படி நம்மக்கிட்ட பேச பிடிக்காத நபர்கிட்ட நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருத்தங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் போய் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கக்கிட்ட நீங்கள் பேச விரும்பி போய் பேசுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. காரணம் கேட்டால் ஒர்க் இருக்குது, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் என்னென்ன ஒரு வேளை ஒர்க்கு இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்லைனில் இருப்பாங்க. அதே போல் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருப்பாங்க. அந்த டைம் வந்து ஸ்டேட்டஸ் நீங்கள் வச்ச ஸ்டேட்டஸை பார்த்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கனாலே நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க பேசுகிற இடத்துல, அதாவது உங்களுக்கு அவங்க முன்னுரிமை தரலை, அந்த பட்டியலில் நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. போய் நின்று பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட போய் கேட்காதீங்க. அவங்க வந்து உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. அவாய்ட் பண்ணுறதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க, விலகி வந்துடுங்க. அவங்களுக்கு எவ்வளோதான் நேரம் இருந்தாலும் அவங்க சொல்கிற வார்த்தை எனக்கு நேரம் இல்லை உங்ககிட்ட பேசுகிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது போலவே உங்ககிட்ட ஒருத்தங்க கால் பண்ணி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அக்கறையாக கேட்குறாங்கன்னா, பாசமான கேட்குறாங்கன்னா, தயவு செய்து அந்த உறவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்படிப்பட்ட உறவுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. நம்ம நேரத்தை வேற எப்போமாவது நம்ம என்றைக்கும் எப்போனாலும் நம்ம நேரத்தில் நம்ம ஒர்க்கை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த உறவுகளை நம்ம மிஸ் பண்ணும்போது திருப்பி நமக்கு கிடைக்கிறது ரொம்பவே ரேர். உங்ககிட்ட அக்கறையாக இருக்கிற உறவுகள்கிட்ட நீங்கள் வந்து பாசமாக இருங்க. அவங்களுக்குன்னு தனியாக நேரத்தை ஒதுக்குங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு மதிப்பு கொடுங்க. இப்படி நீங்கள் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதே போல் இன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஓடி ஓடி உழைக்கிறோம். நம்ம ஏதாவது வீடு கட்டணும், இல்லைன்னா கார் வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு எய்ம்காக நம்ம ஓடி ஓடி நம்ம உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு நேரம் வந்து ரெஸ்ட்டு எடுக்காமல் நம்ம உழைக்கிறோம். உழைச்சி முடித்த பிறகு எல்லாம் நம்ம வாங்கின பிறகு திருப்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்காக வாழ்கிற வாழ்க்கை ரொம்பவே கம்மியாக இருக்கும். எதுவுமே நீங்கள் வாழ்ந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம உங்கள் எய்ம்காக பண தேவைகளுக்காக ஓடி இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்து போயிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வயசாயிருக்கும். உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு வச்சுருக்கவங்க எவ்வளோதான் வேலை இருந்தாலும் அதெல்லாம் நான் பெருசாக பார்க்காம நீங்கள் கால் பண்ணும்போதோ இல்லைன்னா நீங்கள் பேசும்போதோ கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. கண்டிப்பாக உங்களை வந்து மதிப்பு மரியாதையோடு நடத்திக்குவாங்க.
உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாதவங்க உங்ககிட்ட பேசாமல் போகும்போது நீங்கள் போய் பேசுன்னு சொல்லாமல் தயவு செய்து ரெண்டு கையும் வச்சு கும்பிட்டு நீங்கள் போரியெல்லாம் போங்கன்னு சொல்லி வழி அனுப்பி விடுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கு நிம்மதியும் கூட. இப்படி பேச விருப்பம் இல்லாதவங்களை அனுப்பி விட்டுட்டு உங்கள் வேலையில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். முழு கவனத்தையும் அதில் செலுத்துங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. ஒருத்தங்க கிட்ட அன்பாக இருன்னு சொல்லி போய் கெஞ்சி நிற்கிறது வந்து அதை விட பெரிய அவமானம் எதுவுமே இல்லைங்க. அன்பு வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளவே கூடாது. தன்னாலே அந்த அன்பு வந்து வரணும். உங்கள் மீது அன்பாக இருக்கிற உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு நீ நேரம் ஒதுக்குகிற உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த முக்கியத்துவம் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. உங்கள் வாழ்க்கையை அது சுமூகமாக அழகாக ஹாப்பியாக வச்சுக்கும். உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாத உறவுகள் மறக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட அன்பாக இருக்கிற உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் அவுட் பண்ணுங்கள். நேரம் அவங்கக்கிட்ட செலவழிங்க. அவங்க உண்மையான அன்பை நீங்கள் புரிஞ்சு நீங்களும் அவங்கக்கிட்ட உண்மையாக இருக்கும்போது அது வந்து உங்கள் லைஃபு ரொம்ப சந்தோஷத்தை கொண்டு வரும். இன்னொன்று, உங்களை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனாங்கல்ல, அவங்கள நீங்கள் விட்டுருங்க. விட்டுக்கிட்டு அவங்கள நீங்கள் இப்படி உண்மையான அன்பு உங்ககிட்ட வச்சுருக்கவங்கக்கிட்ட நீங்கள் பாசமாக இருந்து பேசும்போது போலியான அன்போடு வந்தவங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து மறைஞ்சு போவாங்க. நீங்கள் மறந்து போவீங்க. உங்ககிட்ட உண்மையாக இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் முகமூடி போட்டு பழகாதீங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க. எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க. இப்படி நீங்கள் மாற்றிக்கும் போது உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்திருக்க மாட்டீங்க. எப்போவுமே நீங்கள் நீங்களாகவே இருங்க. உங்கள்கிட்ட மதிப்பு மரியாதை வச்சுருக்கவங்களுக்கு நீங்களும் மதிப்பு மரியாதை வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அன்பாக இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் அன்பாக இருங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க.